காலச்சக்கரத்துல பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துல வரக்கூடியதாங்க இந்த கும்பராசி. சனி பகவான் ஆட்சி செய்யக்கூடிய ராசின்னு சொல்லுவாங்க. கடுமையான உழைப்பாளி யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க சொல்லலாம். இந்த மகர ராசிக்காரங்களையும் இந்த கும்பராசிக்காரங்களையும் பொறுத்த வரைக்குமே கடுமையான உழைப்பாளிங்கன்னு சொல்லலாங்க. உழைப்பை பார்த்து இவங்க என்னைக்குமே பயப்பட்டது கிடையாது. பெரும்பாலும் நீதிபதியான சனி பகவான் ஆளக்கூடிய ராசிங்கிறதால நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த நீதி விஷயத்துல எல்லாமே சரியா நடந்துக்கணும்னு நினைப்பாங்க. மற்றவங்களும் சரியா இருக்குன்னு ஆசைப்படக்கூடிய அவங்க தான். அப்படி யாராவது நீதி அநீதி இழைக்கிறாங்கன்னா இவங்களால தாங்கிக்க முடியாது. வாழ்க்கையில ஒரு ஒழுக்கமான முறையில தான் வாழ்க்கையை நடத்தணும்னு விரும்பக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்களும் சொல்லலாங்க. குணம் மட்டும் இல்லை, அறிவும் அப்படிதான். ரொம்ப ரொம்ப புத்திசாலிங்க, கடுமையான உழைப்பாளின்னு சொல்லலாங்க. இது எல்லாம் ஒன்று சேர்ந்து இருக்கிறதால என்னவோ இந்த கும்பராசிக்காரங்க ஒரு நாளைக்கு இல்லைனாலும் ஒரு நாளைக்கு அற்புதமான யோகத்துல அமரக்கூடிய யோகங்கிறது உண்டு. ஆனால் பெரும்பாலும் இவங்களுக்கு திறமை நிறைய இருக்கும். ஆனால் அந்த திறமை வெளிப்படுத்த கொஞ்சம் தயங்குவாங்க. யாராவது ஒரு தூண்டுதல் மூலமாக தான் இவங்களுடைய திறமைங்கிறது வெளிப்படுன்னு சொல்லலாங்க. ஆனால் கும்பராசிக்காரங்க எதை யோசிச்சாலும் ஆழமாக அடுத்த கட்டத்துக்கு எதிர்காலத்துக்கு என்ன தேவையோ அதை நோக்கி யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு தொலைநோக்கு பார்வைங்கிறது அதிகமாக இருக்கும். இப்போதைக்கு தேவைக்கு மட்டும் அவங்க யோசிக்க மாட்டாங்க. அடுத்து வரக்கூடிய எதிர்காலமும் சிறப்பாக இருக்கும்னு யோசிக்கக்கூடியங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். ஞாபக சக்தி பார்த்தீங்கன்னா அபாரமாக இருக்கும். எல்லாருமே நேசிக்க தெரிஞ்சவங்க, வெளிப்படையாக பேசுவாங்க. கருணை உணர்வுங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. பேராசை இருக்கிறதுல உங்களுக்கு பிடிக்காது. ஆனால் கையில் நாலு காசு இருந்துட்டா எதிரியாக இருந்தாலும் உதவின்னு வந்து கேட்டால் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. வாழ்க்கையோட தத்துவம் என்னங்கிறத நல்லா புரிஞ்சு வச்சிருக்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் சரி, தொழில் கொடுத்தாலும் சரி, அது கஷ்டம்னு சொல்ல மாட்டாங்க. கடுமையான உழைப்பு கொடுத்தாவது அந்த வேலையை செஞ்சு முடிக்கக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்க தான். ஆனால் அவங்களுக்கே இந்த காலத்தில் சனியோட தாக்கம் அதிகமாக இருக்கிறதால நிறைய விஷயங்கள பாதிப்புங்க. எந்த பக்கம் போனாலும் என்னதான் நீங்கள் நீதி நேர்மை நடந்துக்கிட்டாலும் தேவையில்லாத அவமானங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைங்கிறது இருந்திருக்கும். நல்லவங்க தானே நல்லது தானேன்னு போனால் கூட தேவையில்லாத பிரச்சனைங்கிறது உங்கள் வாழ்க்கையில தான் வந்திருக்கும். என்னதான் கண்ணியமாக நடந்திருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில பாதிப்பு இல்லாமலாம் இல்லை. அதுமாதிரி குடும்ப வாழ்க்கையில இன்னும் கொஞ்சம் பாதிப்பு அதிகம்னு சொல்லலாம். என்னதான் உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்ட நீங்கள் நல்ல விதமாக இருந்தாலுமே கொஞ்சம் குடும்பத்தில் பாதிப்பு கொடுத்துருக்கும். தாமரையில தண்ணீர் மாதிரி தான் இருக்கக்கூடிய சூழ்நிலை. ஆனால் பெரும்பாலும் உங்கள் வாழ்க்கை துணைக்கோ உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கோ புரிஞ்சிருக்க மாட்டாங்க உங்கள் நிலைமையை. நீங்கள் எதை யோசிக்கிறீங்க, குடும்பத்துக்காக அடுத்த கட்டத்துக்காக நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கிறது தெரிஞ்சிருக்க மாட்டாங்க. அதாவது நீங்கள் அவங்க மேலே அன்பு செலுத்தலையோங்கிற ஒரு ஏக்கம் தான் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் அவங்களுக்கு புரிஞ்சிருக்காது. நீங்கள் குடும்பத்தில் அடுத்த கட்ட நகருக்கு யோசிச்சுட்டு இருக்கிறீங்க, அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக பாடுபட்டுட்டு இருக்கிறீங்கிறது அவங்களுக்கு புரிஞ்சிருக்காது. ஆனால் அந்த தன்மை நீங்குது, அந்த ஈகோ பிரச்சனை நீங்கக்கூடிய அமைப்புங்கிறது நேரம் இருக்குதுங்க. குடும்பத்தில் அமைதி மரியாதைங்கிறது கிடைக்கக்கூடிய நேரமாக இனி வரக்கூடிய நாட்களில் ஏற்பட போகும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய வாய்ப்புங்கிறது இனி ஏற்பட போகுது. அந்த வகையில் கும்பராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, எந்தெந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கு, எந்தெந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து வழிபடக்கூடிய முறைகள் என்னென்ன. இந்த கும்பராசியில அவிட்ட நட்சத்திரம் பாதம் 3 4, சதய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் பாதம் 1 2 3 பாதங்கள் அடங்கி இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, இதை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய நாட்கள் கும்பராசிக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, தடப்பட்ட காரியம் தடை நீங்கி சாதகமா நடக்கக்கூடிய நேரங்க. எதுலையும் தயங்கப்பட வேண்டாம், எதுலையும் பயப்பட வேண்டாம். எந்த விஷயம் எல்லாமே தடையா இருந்துச்சோ, கும்பராசிக்காரங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில தடையா இருந்துச்சா, தொழில் வியாபாரத்துல தடையா இருந்துச்சோ, எதெல்லாம் தடையா இருந்துச்சோ அது வேகமா இனி நடக்கும். ஆனா கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். கண்மூடித்தனமா யோசிக்க கூடாது, எடுத்தோம் கவுத்தோம்னு இருக்கக்கூடாது. கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்கன்னா அற்புதமான அமைப்புங்க. நல்ல ஆலோசனையோட கிளம்புறங்க பாருங்க, பல நன்மை காத்திருக்குது. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டாலுமே சிறப்பான நேரம் தான். இனிதான் உங்களுக்கு சூடு பிடிக்கவே ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லலாம். தொழில் வியாபாரம் எல்லாமே அற்புதமான அமைப்பு. வருமானம் சிறப்பாக கொண்டு வர முடியும். ஆனா வருமானம் கையில இருக்குதுங்கிறதுக்காக தேவையில்லாத செலவு செய்ய வேண்டாங்க. ஏன்னா இனி வரக்கூடிய நாட்களில் சுப செலவு காத்திருக்குது. கொஞ்சம் நிதி பிரச்சனை ஏற்படும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். எதையும் குழப்பத்தோட செய்ய வேண்டாம். கொஞ்சம் குழப்பமா இருந்தா அந்த விஷயத்தை கொஞ்சம் ஒத்தி போட பாருங்க. வேலையிலையும் அப்படிதான், நிதானத்தை கடைபிடிக்கிறதா இந்த நேரம் உங்களுக்கு நல்லது. குடும்ப வாழ்க்கைன்னு வர்றப்ப பல சிக்கல் நீங்கக்கூடிய அமைப்புங்கிறது கும்பராசிக்கு ஏற்பட்டிருக்குங்க. ஒரு நிம்மதி கிடைக்கும், ஒரு சந்தோஷங்கிறது கிடைக்கும். எந்த இடத்துல அன்புக்காக ஏங்குனீங்களோ அந்த அன்பு கிடைக்கக்கூடிய நேரம். குழந்தைகளுடைய செயல்பாடு சிறப்பா இருக்குது. இந்த நேரம் உங்களுக்கு யாருமே இல்லையேன்னு வருத்தப்பட்டீங்களா, அந்த நிலைமை மாறுதுங்க. உங்க வாழ்க்கை துணையோட ஆதரவு சிறப்பா இருக்குது. மனசுக்கு நெருக்கமானக்கூடிய ஒரு அன்பான 4 வார்த்தை கிடைக்கக்கூடிய நேரம். இது உங்க வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். உங்களுக்கு தன்னம்பிக்கையான ஒரு நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி சகோதர வகையில பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. ஏன்னா சகோதர வகையிலங்கிறது இனியுமே கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. கருத்து வேறுபாடுங்கிறது உண்டு. கொஞ்சம் சண்டை சச்சரவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் சகோதர உறவு வகையில கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி பெண்களா இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. கொஞ்சம் தயக்கங்கிறது வேண்டாம். நீங்க துணிச்சலா செய்யக்கூடிய எந்த காரியமா இருந்தாலும் சிறப்பா இருக்குதுங்க. ஒரே ஒரு விஷயம் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கணும். இந்த நேரம் கும்பராசி ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, சனி பகவான் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கிறாங்களா, கடுமையான உழைப்பை கொடுக்குறாங்களா, இதை தான் எதிர்பார்ப்பாங்க. அதனால முடிஞ்ச வரைக்குமே இந்த விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. மற்றபடி நீங்க எதை தொடங்கினாலும் சிறப்பா இருக்குது. எந்த வேலையை எடுத்துக்கிட்டாலும் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடங்க, சிறப்பான நேரம் தான். கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க, அவ்வளவுதான். மற்றபடி ஒரு உகந்த காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. கை கெட்டினது வாய் கெட்டலேங்கிற ஒரு நிலைமை இல்லை. இந்த நேரம் முன்னேற்றமான பாதங்கிறது உங்களுக்கு காத்திருக்குது. ஆனா கொஞ்சம் செலவுங்கிறது கொடுக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் செலவு இருக்கிறதால வருமானம் எந்த அளவுக்கு கொண்டு வரீங்களோ கொஞ்சம் செலவு விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும். எதுவா இருந்தாலும் ஒரு செயலை எடுக்கிறதுக்கு முன்னாடி நன்மை தீமை ரெண்டு பக்கமும் கலந்து நீங்க செஞ்சு பாத்தீங்கன்னா, அதாவது கலந்து ஆலோசனை செஞ்சு இந்த விஷயம் இந்த நன்மை தரும், இந்த விஷயம் இந்த பாதிப்பு தருங்கிறத முன்னாடியே நீங்க செஞ்சிட்டீங்கன்னா எந்த வேலையாக இருந்தாலும் சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் கூடுதல் கவனம் கொடுக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான பலன் தரக்கூடிய நேரம் தான். அதே மாதிரி இந்த நேரத்தில் கொஞ்சம் வேலைன்னு வர்றப்ப எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஊழியர்கள் வழியில விவாதங்கிறது வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்க பாருங்க. உங்கள் வார்த்தை கிளற ஆரம்பிப்பாங்க, தேவையில்லாத பிரச்சனை ஏற்படுத்துவாங்க. அதனால உங்களுக்கு நீங்களே எதிரியாகிறத விட கொஞ்சம் உங்கள் வேலையில நீங்கள் கவனம் கொடுக்கறது நல்லது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. மற்றபடி சிறப்பாக தான் இருக்குது. வேலையில் எந்த பாதிப்புமே இல்லை. புதுசாக வேலைக்கு முயற்சி செய்றீங்கன்னாலும் சிறப்பாக இருக்குது. ஆனால் நீங்களாக தான் முயற்சி செய்யணும். மற்றவங்களை நம்பி மற்ற வேலைகளை இறங்கக்கூடாது. இடையில இருக்கக்கூடியவங்களை நம்பி இறங்கிறாதீங்க. உங்கள் வேலையில கவனமாக இருங்க. வேலைக்கு முயற்சி செய்கிறதா இருந்தாலும் நீங்களாவே முயற்சி செய்ய பாருங்க, சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் அந்த சொந்த பந்த வகையில் நண்பர்கள் வகையில் பொறுத்த வரைக்குமே உதவிக்கு யாரும் வரமாட்டாங்க. தன் கையே தனக்கு உதவிதான். மற்றபடி இந்த நேரம் சிறப்பு தான். ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசாங்க வகையிலுமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் அற்புதமான அமைப்பு. எந்த விஷயம் மனசை வருத்திக்கிட்டு இருந்ததோ, எந்த விஷயம் பிரச்சனை கொடுத்துச்சோ, அது இந்த வார காலகட்டங்களும் உங்களுக்கு நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது சொல்லலாம். மாணவர்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. நல்ல தெளிவு உண்டாகும். பாடங்களை கரைக்கக்கூடிய தன்மை. மதிப்பெண் குறைவாக இருக்குதுன்னு நீங்கள் இந்த நேரம் மனசை தளர விட்டுறாதீங்க. உங்களால் இவ்வளவுதான் முடியும்னு நீங்கள் நினைக்காதீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் சிறப்பாக இருக்குது. தொடர்ந்து பாடங்களை கவனம் செலுத்த பாருங்க. அற்புதமான அமைப்பு. விட்டதை படிக்கக்கூடிய நேரம், நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய நேரம். கும்பராசி அன்பர்கள் சுமார் ஒரு அரை மணி நேரமாவது ஒரு தியானம், யோகா மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வர பாருங்க. கண்டிப்பாக மாணவர்களுக்கும் அற்புதமான பலன் கிடைக்கும். ஒரு நல்ல நிலைமை தான். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த காலகட்டம் சிறப்பு தாங்க. திருமணமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தால் கொஞ்சம் குடும்பத்தில் பிரச்சனை இது வரைக்கும் கொடுத்தது மாறுது. அதே மாதிரி உடல்நலத்தில் இருந்த உபாதை நீங்குது. கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கும். இந்த தலை சுத்துறது, தலைவலி, இந்த மாதவிடாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொடுக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நீங்கள் மருத்துவரை பார்த்துக்கிறது நல்லது. இந்த நேரத்திலேயே பார்த்துக்கிட்டிங்கன்னா பெருசாக தொந்தரவுங்கிறது இல்லை. மற்றபடி சிறப்பாக தான் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பேச்சுவார்த்தையில் கவனமாக இருங்க. மற்றபடி எதுவாக இருந்தாலும் குடும்ப வாழ்க்கை, குழந்தைகளோட நிலைமை, தொழில் வாழ்க்கை எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. என்ன ஒன்று கொஞ்சம் எதுக்கெடுத்தாலும் அலைச்சல் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரம் கொடுக்கும். மற்றபடி உங்களுக்குமே இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான பலன் தரக்கூடிய நேரம் தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாக்கு வன்மையால நிறைய விஷயங்கள் நீங்க சாதிக்க போறீங்க. தொழில் வியாபாரம் சிறப்பா இருக்குது. வேலையில நல்ல மாற்றம் தான். எந்த வேலையா இருந்தாலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் கொடுத்தீங்கன்னா அற்புதமான அமைப்பு. உங்க பொருட்களை, உடைமைகளை எங்கேயாவது போறீங்கன்னா பத்திரமா வச்சிருக்க பாருங்க. மற்றபடி இந்த நேரம் சிறப்பு தாங்க. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்கெடுத்தாலும் உழைப்பு அதிகமாக கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அலைச்சல் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இறுதியில் நல்ல மாற்றம் காத்திருக்குது. இந்த எந்திர சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த ஆயுதங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கையாளுறப்ப மட்டும் நீங்கள் கொஞ்சம் இந்த வார காலத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி சிறப்பு தாங்க. குடும்பத்தில் சிறப்பான சூழ்நிலை, குடும்ப உறுப்பினர்கிட்ட ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி ஒரு அந்யோன்யம் சிறப்பாக இருக்குது. எந்த மன வருத்தமும் இல்லை. ஒரு நல்ல நேரமும் தான். பேச்சுவார்த்தையில மட்டும் கவனமாக இருந்துட்டு வந்தால் போதும். இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்பத்தில் இதுக்கு முன்னாடி பாதிப்பு இருந்து நீங்கிடுச்சுங்க. ஆனால் இந்த நேரம் பாதிப்பு இல்லைனாலுமே குழந்தைகள் வழியில கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கும். அதனால குழந்தைகளுடைய நடவடிக்கையில கொஞ்சம் கவனமா இருங்க. ஆயுள் ஆரோக்கியத்துல எந்த ஒரு தொந்தரவும் இல்லை, சிறப்பாக தான் இருக்குது. சாமர்த்தியமா செயல்பட்டீங்கன்னா போதும். நல்லபடியாக 4 வார்த்தை பேசினா போதும், குழந்தைகள் உங்க சொல்படி கேட்டு நடப்பாங்க. மனசுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்துவாங்க. அதனால இந்த விஷயத்த செய்ய பாருங்க. தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது. பண உதவி சிறப்பாக இருக்குது. எடுக்கிற காரியம் நல்லபடியாக முடியக்கூடிய நேரமாக இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுக்குமே எந்த பாதிப்புமே இல்லை. காரிய வெற்றிங்கிறது கண்டிப்பாக உண்டாகும். நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடை செய்ய பாருங்க. தொடர்ந்து நீங்கள் சிவ வழிபாட்டை செஞ்சுக்கிறது நல்லது. உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பே மன அமைதி இல்லை. மன அமைதி ஏற்படணும்னா சிவ ஆலயத்தில் போய் தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். ஒரு அற்புதமான நேரம் தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.